யாரும் தப்பா எடுத்துக்க கூடாது பாக்குறவங்க. எல்லாருமே காடுக்கு ஸ்பெஷல், நான் கொஞ்சம் ஸ்பெஷல். என்னன்னு சொன்னா எனக்கு வந்து ரொம்ப ஞானம் அறிவுன்றது கொஞ்சம் குறைவு. எனக்கு ஷார்ப் கை கிடையாது, நான் படிப்பும் வராது, எதுவுமே வராத காலம். அதனால காட் என்ன செய்வார்னா, he will take care of me. வேர்ல்ட்லியாவும் ஒரு அப்பா கிட்ட ஒரு பையன் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவான்னு நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணுவான் ஆண்டவர்கிட்ட. நான் எதிர்பார்ப்பேன். எங்க அப்பாவும் எனக்கு செய்வார். ஏன்னா அவர் எங்க அப்பா செய்யணும். உங்க அப்பாட்ட உங்களுக்கு ஒரு உரிமை இருக்கும்ல. இங்க இருக்க யாருமே உங்க அப்பா பாக்கெட்ல கை வைக்க முடியாது. நீங்க வைக்கலாம் தானே, கொடுங்க டாடி, எடுங்க டாடின்னு சொல்லலாம்ல. அந்த மாதிரி காடு கிட்ட நான் பண்ண முடியும். ஏன்னா எங்க அப்பா அது. அதனால எங்க அப்பா என்ன பார்த்துப்பார் நல்லா, இது வரைக்கும் பார்த்திருக்காரு.
உம்மை உயர்த்துவதே என் உள்ளத்தின் வாஞ்சையா, உமக்காய் வாழுவதே என் இதயத்தின் ஏக்கமையா. நீ செய்த நன்மைகளாயிரம் அதை எண்ணி எண்ணி பாடுவே. நீ தந்த வாழ்க்கை பேரின்பம் அதை எண்ணி எண்ணி உயர்த்துவே. துதித்தலுடனே உம் சந்நிதி.